என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking Channel. இன்றைக்கி நம்ம Karuveppilai Podi, எல்லாரும் இந்த கருவேப்பிலை என்னன்னு அது பிடிக்காதுன்னு ஒதுக்கி வைப்பாங்க. அது அதனுடைய மருத்துவ குணம் ரொம்ப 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 உயர்வான மருத்துவ குணம். அதை சேர்க்க வேண்டிய சில பொருளோடு சேர்த்துட்டா அந்த வாய்வு அந்த மற்றதுக்கு எல்லாத்துக்கும் உடல் நலத்துக்கு ரொம்ப ஏற்ற ஒரு ஒரு மருத்துவ குணம் உள்ள ஒரு பொருள். அந்த கருவேப்பிலை பொடியை வேறு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக தயாரிப்பாங்க, நம்ம ஒரு விதமாக தயாரிக்கிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறத பார்க்கலாம். கருவேப்பிலை, முழு உளுந்து, கடலைப்பருப்பு, உடைச்ச கடலை, ஜீரகம், மிளகு, ஓமம், மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், உப்பு, பூண்டு. ஏன் இந்த கலரில் இருக்குன்னு பார்க்காதீங்க, பூண்டு நான் வறுத்து வச்சுருக்கேன். பூண்டு, மிளகா, முழு தனியா, இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். நீங்கள் எதிர்பார்த்த மசாலா பாய் விட்டு பிரியாணி மசாலாலேருந்து எல்லா வகையான எட்டு வகையான மசாலா ரெடி பண்ணியிருக்கிறோம். ரொம்ப அருமையாக தனித்தனியாக தேர்ந்தெடுத்து வறுத்து பொறுமையாக செஞ்சுருக்கிறோம். நல்ல ருசியாக இருக்கும். ஐம்பது கிராம் பாக்கெட்டு, நூறு கிராம் பாக்கெட்டு, இரநூத்தி ஐம்பது கிராம் பாக்கெட்டு, அரை கிலோ பாக்கெட்டு கிடைக்கும். நீங்கள் வாங்கி ருசிச்சு பாருங்கள். இதை தபாலில், இந்தியன் போஸ்ட்டில், ஸ்பீட் போஸ்ட்டு, சாதா போஸ்ட்டில், கொரியரில் அனுப்பி வைக்கிறோம். உங்களுக்கு தபால் செலவு ரொம்ப குறைவு. உள்ளூர் வெளியூருக்கு எந்த இருந்தாலும் வெளிநாடுகளுக்கும் கேளுங்க, உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். விலைப்பட்டியல் உங்களுக்கு இந்த வீடியோவிலே காட்டியிருக்கோம். எங்களை தொடர்புடைய நம்பர்களும் வீடியோவிலே வரும், அதை தொடர்பு கொள்ளுங்கள். இதில் ஒரு கப்பு கடலைப்பருப்பு, கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டு நல்லா வாசனை வருது, அதை எடுத்து கொட்டிக்கிடுவோம். அடுத்தது ஒரு கப்பு முழு உளுந்து, இதை நல்லா இதையும் நல்லா பொன்னரத்தில் வறுத்துருச்சு. கருகிடக்கூடாது, கருகாமல் பாருங்கள், ஒன்று கூட கருவலை, கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா ப்ரௌன் கலரில் வறுபட்டுருச்சு. இதை எடுத்து கொட்டிக்கிடுவோம். அடுத்து முழு தனியா, இது வந்து நம்ம கொஞ்சம் கூடுதலாக வலிச்சு போட்டுக்கிறோம். ஒரு இந்த பாருங்கள், இந்த இவ்வளோ போட்டால் போதும். ஒரு இந்த கருவேப்பிலை பொடிக்கு சும்மா ரெண்டு பெரிய ஸ்பூனில், டேபிள் ஸ்பூனில் ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும்.
நல்லா மல்லி வறுபட்டு வாசனை வந்துருச்சு. மல்லி அதிகம் போட வேண்டாம், ஒரு ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன். பொட்டுக்கடலை ஒரு கப்பு. அதே மாதிரி நம்ம கடலைப்பருப்பு முழு உளுந்து எடுத்தோம்னா அதே அளவு பொட்டுக்கடலை, உடச்ச கடலைன்னு சொல்லுவாங்களே அந்த உடச்ச கடலை. அதையும் நல்லா பொறு பொருண்டு நல்லா உடச்ச கடலை ஆல்ரெடி க கடையிலே வறுத்து தான் இருக்கும், வறுத்த உடச்ச கடலை தான் இது. இருந்தாலும் இன்னும் நல்லா பவுடர் ஆகுறதுக்காக நம்ம மறுபடியும் ஒரு வாட்டி வறுத்துக்கிறோம். அதுவும் நல்லா வறுபட்டுருச்சு. எந்த ஒரு பொருளும் கருகிடக்கூடாது, கருகாமல் பொறுமையாக வறுத்துக்கிறோம். அதை எடுத்து கொட்டிக்கிறோம். அது மாதிரி ஜீரகம் சின்ன டீஸ்பூனில் ரெண்டே ரெண்டு டீஸ்பூன், ஏன்னா நம்ம ஒரு கப்பு போடுறோம், அதுக்கு ஜீரகம் நல்ல ஒரு செரிமானத்துக்குள்ள பொருள். அது மாதிரி கொஞ்சோண்டு ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் டீஸ்பூனில் ரெண்டு டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கிறோம். ஜீரகமும் வறுபட்டுருச்சு. இப்போ எடுத்து கொட்டிக்கிறோம். ஒரு சின்ன டீஸ்பூனில் ரெண்டு டீஸ்பூன் மிளகு. மிளகு ஜாஸ்தி போட்டுறாதீங்க, சின்ன டீஸ்பூனில் ரெண்டே ரெண்டு டீஸ்பூனில் பாருங்க, இந்த டீஸ்பூனில் ரெண்டு டீஸ்பூன் போடுறேன். இந்த டீஸ்பூனில் ரெண்டே ரெண்டு டீஸ்பூன். இப்போ கொஞ்சம் லைட்டாக கையில் தொடுற அளவுக்கு சூடு வந்தால் போதும். இதையும் எடுத்து கொட்டிக்கிறோம். அடுத்து இந்த பாருங்கள், இந்த டீஸ்பூனில் ஒரே ஒரு டீஸ்பூன் ஓமம், ஒரே ஒரு டீ சின்ன டீஸ்பூனில் ஒரே ஒரு டீஸ்பூன் ஓமம், அதையும் லேசாக வறுபட்டு வறுபட்டு ஓமம் நல்லா வாசனை வருது, அதையும் எடுத்து கொட்டிக்கிறோம். அதே மாதிரி மிளகா உங்கங்க காரத்துக்கு தே தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம ஒரு கப்பு போடுறோம், ஒரு பத்து மிளகா வர்ற அளவுக்கு போட்டுங்க, ரொம்ப போடாதீங்க. மிளகா உங்கங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. இது ஏன்னா சோற்றுல விரவி சாப்பிட்றது, இட்லி பொடியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் காரம் இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் நான் ஒரு பத்து பதினஞ்சு காஞ்ச மிளகா போடுறேன். மிளகா வறுக்கும்போது இந்த பாருங்கள், இந்த காம்பை கிள்ளக்கூடாது. காம்பை எடுக்காமல் வறுத்துட்டு நம்ம அரைக்கும் போது இந்த காம்பை எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த காம்பு எடுத்துட்டோன்னு வச்சுங்க, அந்த விதையெல்லாம் சட்டியில் வறுபடம் வருவதும் ஒரு நெடி வரும். ஏன்னா சீக்கிரமாக மிளகா உள்ளே இருக்கிற விதை காஞ்சிரும், வறுபட்டுரும். வறுபட்டவுடனே நமக்கு நெடி வரும். அதனால் வறுக்கும்போது மிளகா காம்பு கிள்ளாமல் மிளகாவை பொறுமையாக வறுத்துக்குங்க. மிளகா வறுபட்டுருச்சு, அதையும் எடுத்து போட்டுக்கிறோம்.
வறுத்து போட்டதுக்கு அப்புறமா அந்த பாருங்க, இந்த காம்பை இப்போ கிள்ளி இப்போ நம்ம விதை கொட்டும். முதலே நம்ம வறுக்கும் போதே கிள்ளிட்டோன்னா அந்த விதை முதல்ல விழுந்துடும், சீக்கிரமாக வறுபட்டுரும், நெடி வந்துடும். அதுக்காக இப்போ நம்ம அந்த வறுக்க அரைக்க போகும்போது இப்போ அந்த காம்பை கிள்ளிக்கலாம். அதே மாதிரி எல்லா மிளகாயில் உள்ள காம்பையும் கிள்ளிக்குங்க. அது மாதிரி பூண்டு எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு ஐம்பது கிராம் பூண்டு போடுறேன். ஒரு கப்புக்கு ஐம்பது கிராம் பூண்டு ரொம்ப நல்லது. அதையும் வெறும் சட்டியில் பாருங்கள், எண்ணெய் ஊற்றாமல் நம்ம ஃபுல்லாக ட்ரையாக வறுத்துக்கிறணும். ஆல்ரெடி நான் கொஞ்சம் வறுத்து வச்சுருக்கேன். வறுத்த பூண்டு தான் இப்போ திருப்பி போட்டு உங்களுக்கு காட்டுறதுக்காக திருப்பி ஒரு வாட்டி நான் வறுக்கிறேன். ட்ரையாக வறுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றாமல் வறுக்கணும், எண்ணெய் ஊற்றி வறுக்கக்கூடாது. பொடியான பொருள்களுக்கு கொஞ்சம் நாளாயிட்டால் அந்த எண்ணெய் செக்கு வீசும், அந்த எண்ணெய் வாடை வந்துடும். கொஞ்சம் டை நாளாயிடுச்சுன்னா, ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஆயிடுச்சுன்னா அந்த எண்ணெயுடைய செக்கு வாடை அடிக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றாமல் எல்லா பொருளையும் வறுத்துருக்குறோம். பூண்டு வறுபட்டுருச்சு. இதுக்கு மேலே வச்சா தீஞ்சிரும், அதனால் இதை எடுத்துக்கிறோம். இது மெயின் வந்து இதுக்கு இந்த பொடி வந்து கருவேப்பிலை பொடி செய்கிறோம். அதுக்காக நம்ம இது ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். அந்த கருவேப்பிலை இருபது ரூபாய்க்கு வாங்கி தண்ணியில் நல்லா அலசிட்டு நல்லா வெயிலே உணர்ந்த ஃபே ஃபேனு காற்று கீழே கூட நீங்கள் உணர போடலாம். உணர்ந்ததுக்கு அப்புறமா சட்டியில் ஆல்ரெடி நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதை ஒரு வாட்டி நான் வறுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு காட்டுறதுக்காக மறுபடியும் வறுக்கிறேன். நம்ம வீடியோவில் காட்டுறதுக்கு டைம் எடுக்குங்கிறதுக்காக ஏற்கனவே நாங்கள் வறுத்து வச்சுருக்கிறோம். இந்த பாருங்கள், உடச்சா பொறு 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 பொறுன்னு அப்படி நொறுங்கும், அப்படியே பூ போல் பாருங்கள் பவுட்ராக நொறுங்கும். அதனால் நம்ம ஆல்ரெடி இதை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதே மாதிரி வறுத்து கொஞ்சம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இருந்தாலும் உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் அப்படி வறுத்து காட்டுறேன். கருவேப்பிலை உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. இப்போ தீயை ஆஃப் பண்ணிட்டேன். தீயை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூடு கொஞ்சம் தணியட்டும். இந்த சூடு தணிஞ்சதுக்கு அப்புறமா இது பாருங்கள், பெருங்காய பொடி தூள். இது பெருங்காயத்தூளை வெறும் சட்டியில் தீயை ஆஃப் பண்ணிட்டேன். தீயை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டேன். அந்த தனி சூடு கொஞ்சம் தணியறதுக்கு விட்டுட்டதுக்கு அப்புறமா இந்த பெருங்காய பவுடரை இதில் போட்டுக்கிறோம். அந்த வெறும் சட்டியிலே வறுத்தாலே போதுமானது இந்த பெருங்காயம்.
போதும், வறுத்தது போதும். இந்த சட்டிலே இது எப்படி இருக்கட்டும். இப்போ நம்ம வறுத்தோம் பார்த்தீங்களா, மல்லி, உளுந்து, கடலைப்பருப்பு, உடச்சக்கடலை, பெருங்காயம், மிளகு, ஜீரகம், ஓமம் எல்லாத்தையுமே, கருவேப்பிலை, இதெல்லாம் வறுத்த பொருளை பூராத்தையும் நம்ம சொன்ன அளவு திட்டப்படி நீங்கள் பவுடராக்கி எடுத்து வச்சுக்கணும். இப்போ பவுடர் ஆக்கிறதுக்கு மிக்சியில் பவுடர் ஆக்கிடுவோம். அரைக்கும்போது மிக்சியில் அரைக்கும்போது வறுத்ததோட கடைசியாக இதை பாருங்க, ஒரே ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் அரைக்கிறதோட சேர்த்து இதையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இது வறுக்க வேணாம், பொடியாக இருக்குது மஞ்சத்தூள். இதில் ஒரு கால் ஸ்பூனு வறுத்து அரைக்கிற மிக்சியில் இதை சேர்த்து அரைச்சிக்கணும். அதோடு சேர்த்து நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பும் சேர்த்துக்கணும். ஒரு அருமையான ரொம்ப மருத்துவ குணம் நிறைஞ்ச ஒரு கருவேப்பிலை பொடி. அது இட்லி பொடியாகவும் சாப்பிட்டுக்கலாம், சாப்பாட்டுக்கு விரவி சாப்பிட்டுக்கலாம். சாப்பாட்டில் போட்டுட்டு சுட சுட சாப்பாட்டில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி இல்லை நெய் ஊற்றி பிரட்டி சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கும் ஊட்டலாம், நல்லாயிருக்கும். பெரியவங்களுக்கும் நல்லது. எல்லா விதமான மருத்துவ குணமும் இதில் இருக்குது. செரிமானத்துக்கு உள்ள ஜீரகம் இருக்குது, ஓமம் இருக்குது, பூண்டு இருக்குது. இந்த வாயு தொல்லையை நீக்கக்கூடிய பொருள்களும் இதில் சேர்த்துருக்கோம். கொஞ்சம் மிளகு சேர்த்துருக்கோம். எல்லாமே பெருங்காயம் இருக்குது. நல்ல நல்ல பொருள்கள், வைத்தியத்துக்குரிய நல்ல பொருள்கள்லாம் அதில் சேர்ந்துருக்கு. இது யாருமே கருவேப்பிலை பொடின்னு ஒதுக்க மாட்டாங்க. இப்போ அப்போ ஒதுக்கிடுவாங்க, கருவேப்பிலையை பார்த்தா ஒதுக்கிடுவாங்க. இப்போ ஒதுக்க மாட்டாங்க. வறுத்து போட்டிருக்கோம். முழு உளுந்து, கடலைப்பருப்பு, பொட்டுக்கடலை இதெல்லாம் வந்து நம்ம இஷ்டம்தான். கப்பில் நான் அளவு காட்டியிருக்கேன். நமக்கு அதிகமாக தேவைங்கிறதுனால ஒரு குடும்பத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம செஞ்சு வச்சுருக்கோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு குழம்பு இல்லாத நேரத்தில், ஒரு இட்லிக்கு ஒரு சட்னி ரெடி பண்ண முடியாத ஒரு நேரத்தில் அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். எல்லோரும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.